தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரகாஷ்ராஜ் எனும் இந்த கன்னடராஜின் முகமுடியை கிழித்து எறிந்த இடும்பவனம் கார்த்தி, திராவிடத்தை கொண்டாடக்கூடிய அனைவருமே எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு காணொலியாக இருக்க போகிறது. இந்த விஷயத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளே எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை எடுத்து சொல்லியிருந்தாலும் மக்கள் புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதுவாக ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இயற்கையாக இவர்களை அம்பலப்படுத்துவதுங்கிறது மிகவும் மகிழ்வான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் கமலுடைய திரைப்படம் தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியாக இருந்தது. அதில் மொழி ரீதியாக, அதாவது ஒரு அன்பின் ரீதியாக பேசிய ஒரு வார்த்தை கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நீங்களும் நானும் ஒரே குடும்பம் அப்படிங்கிறத சொல்ல வர்றதுக்காக தமிழிலிருந்து வந்தது தான் கன்னடம், அப்போ நீங்களும் நாமும் ஒன்று தான், நம்ம அன்பாக இருப்போம் அப்படின்னு சொல்ல வர்றதை பட்டுன்னு வேறு மாதிரி திரித்து அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழிலிருந்து வந்தது கன்னடம்ங்கிறத ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சில்லற அமைப்புகள் கூடி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் படம் வந்துருச்சு, படம் போயிடுச்சு, அது கொஞ்சம் சுமாராக இருக்குங்கிற அந்த ரிவ்யூஸ் அது எல்லாத்தையும் விடுங்க. ஆனால் இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, என்ன நடந்தாலும் தமிழர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இந்த திராவிட கூட்டங்கள் இருக்குல்ல, அந்த திராவிட கூட்டத்திற்கு சொம்படிப்பதற்காகவே எக்கச்சக்க பேர் வந்து இருக்காங்க. அதில் மிக முக்கியமான நபர்கள் ஒருத்தவர் தான் இந்த ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு போட்டு மோடியை கேள்வி எழுப்புவது. தமிழர்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே சாதி ரீதியான மோதல் இருக்குது அப்படின்னா தமிழர்கள் இப்படிலாம் செய்கிறாங்களா அப்படிங்கிறது, இந்த மாதிரியான எல்லா வேலைகளும் பேசிக்கிட்டு இருக்க அந்த ஜஸ்ட் ஆஸ்கிங் போடக்கூடிய மிஸ்டர் பிரகாஷ் ராஜ் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா வாயே திறக்காமல் இருக்கார். அவர் ஒரு கன்னடருங்கிறது வந்து நம்ம சொல்லணும் இல்லை, அவரே ஒத்துக்கிட்டது. அது எப்படி அப்படின்னா, தெலுங்கு மக்களுடைய அங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, தெலுங்கர்களுக்கான சினி இண்டஸ்ட்ரியில் போய் இவர் தலைவருக்காக போட்டியிடலான்னு போகும்போது அவர் கன்னடர் தானே, அவர் எப்படி இங்கே வரலான்னு சொல்லிட்டு அவங்க நியாயமான கேள்வியை முன் வச்சாங்க. பட்டுன்னு டென்ஷன் ஆகிட்டு, அப்போ ஏன் என்னை உங்கள் படத்தெல்லாம் நடிக்க சொல்கிறீங்க, இனி நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு கோச்சுன்னு வந்துட்டார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் உண்மையான தமிழன், நான் தமிழன் இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஆனால் உண்மையிலே அவர் யார் அப்படிங்கிறது அவர் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சீமான் பேசுவது சரின்னு சொல்லிட்டு ஓரமாக போய்கிட்டு கன்னடாவில் இருந்து இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்த நபர் இப்போ நடந்த இந்த நிகழ்வுக்கு வாயே திறக்கலை. சரி, இதுக்கு தான் வாய் திறக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னடர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் வாய் திறக்காத இவர் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தமிழக அரசியலில் நடக்கக்கூடியதில் மட்டும் கேள்வி எழுப்பக்கூடிய நியாயம் என்ன இருக்கிறது? ஒரு கலைஞராக அவர் கேள்வி எழுப்புறாருங்கிற விஷயத்தை தவிர்த்து மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் பேசுவதற்கு எந்த ஒரு தார்மீக அடிப்படை அறிவும் இல்லாத நபர்கள் தான் இந்த திராவிட கூட்டம், திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு நிரூபணமாகிறது. இந்த விஷயத்திலிருந்தே நீங்கள், அதாவது மக்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நம்ம நேர்மையாக தமிழர்கள் ஒருவேளை சாதி பெயர் அடையாளமாக போடுவது தவறுன்னு சொன்னால் கூட அவர்களாவது வெளிப்படையாக ஒற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட இந்த நபர்கள், மாற்று மொழியை சார்ந்தவர்கள், தான் தமிழன் என்று மற்ற இடத்துல வந்து பீத்தி கொள்வது போல ஏதாவது ஒரு ஏமாற்று வேலை காட்டுவதுங்கிறது இங்கு இருக்கக்கூடியவர்களோட உழைப்பை சுரண்டுவதோ, இவர்கள் தலையில் வந்து மிளகாய் அரைத்து கொண்டு நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் போதிக்கிறேன், அதாவது நம்மக்கிட்ட யாருமே கிடையாது, அறிவிலிகள் தான் இருக்கிறார்கள்ங்கிறத சொல்லும் விதமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அந்த விஷயத்தை செய்கிறாங்க. ஸோ இந்த முகமூடி இந்த முறை அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இதை வந்து இடும்பவனம் கார்த்தி அவருடைய வலைதள பக்கத்தில் தெளிவாக போட்டு உடைச்சிருக்காரு. இதுபோல் பல ஃபர்னிச்சர்கள் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறிவாளிகள் அப்படின்னு கொண்டாடுகிறார்களோ அவர்களையெல்லாம் அம்பலப்படுத்துவது நமது நோக்கம். ஆனால் நம்ம அதை செய்வதற்கு முன்னாடியே இயற்கையே அவர்களை யார் என்று அனைவரிடமும் அம்பலப்படுத்துகிறது. அந்த வகையில் இப்போ பிரகாஷ்ராஜ் எனக்கூடிய இவர் வந்து அம்பலப்பட்டிருக்காரு. இன்னும் எக்கச்சக்க நடிகர்கள் அப்படி இப்படின்னு எல்லாரும் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களாக விரைவில் அம்பலப்படுவார்கள் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.